கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இம்மட்டும் நடத்தி வந்த, நடத்தி கொண்டிருக்கிற, நடத்த போகிற அந்த சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு நாம் முன்பாக நின்று வாழ வேண்டும் என்பது தேவனுடைய திட்டம். இப்பொழுதும் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஒரு காரியம் என்ன என்றால், இந்த நாள் தமிழர் திருநாள், பொங்கல் திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, 16 நாளில் இதெல்லாம் என்ன கேட்டால் சில காரியங்களை சொல்லுவாங்க. அப்போ அவர்கள் என்ன செய்தாங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் விதை விதைத்து அறுவடை செய்து இந்த தை மாசத்தில், இந்த ஜனவரி மாசத்தில் 14, 15, 16 இந்த நாட்களில் அவர்கள் குடும்பமாய் சேர்ந்து, ஊரு சேர்ந்து, எல்லாரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக அவர்கள் அந்த விளைச்சலுடைய ஒரு பகுதி எடுத்து அதை பொங்கலாக வைத்து மகிழ்ந்து களிகூர்ந்த காலங்கள் பழைய பழைய நாட்கள். ஆனால் ஆதி காலத்தில் எப்படி நீங்கள் நினைச்சீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள், ஆபிரகாமுடைய சந்ததிகள் கானான் தேசத்திலிருந்து எகிப்து தேசத்திற்கு அடிமையாய் போனார்கள். அடிமைத்தனத்துக்கு போனாங்க. அது எப்படி போனாங்க அப்படின்னா, தானியத்துக்காகத்தான் போனாங்க. தானியம் எகிப்து தேசத்துல உண்டு என்பதற்காக. இதை எதை சொல்ல வரேன் அப்படின்னா, இன்னைக்கு மனுஷன் பெரும்பாலும் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆகாரத்து மேல ரொம்ப கவனமா இருக்கிறான் இல்லையா? சாப்பாடு அங்கே எகிப்துல ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி வெளியே கொண்டு வருகிறார். வெளியே வரும்பொழுது மேக ஸ்தம்பம் வருகிறது, அக்னி ஸ்தம்பம் வருகிறது. கர்த்தர் மன்னாவை கொடுக்கிறார், தூதருடைய அப்பத்தை கொடுக்கிறார். மன்னா அது தேனிட்ட பணியாரமாக இருந்துச்சு. இப்படி காலப்போக்கில் அப்படி போய் கொண்டிருக்கும் பொழுது வனாந்திரத்தில் கர்த்தர் நடத்தி கொண்டு வருகிறார். இந்த வனாந்திர வாழ்க்கை முடியும் பொழுது நடக்கிற சம்பவத்தை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 22, 23 வசனத்தை வாசிக்கிறேன். நல்லா கவனிங்க. கோதுமையை அறுப்பின் முதற் பலனை செலுத்தும் 7 வாரங்களின் பண்டிகையையும் வருஷத்தின் முடிவிலே சேர்ப்பின் கால பண்டிகையும் ஆசரிப்பாயாக. வருஷத்திலே 3 தரம் உங்கள் ஆண் மக்கள் எல்லாரும் இஸ்ரவேலின் தேவனாய கர்த்தராகிய ஆண்டவருடைய சன்னதியில் வரக்கடவர்கள். இந்த பண்டிகை எதுக்காக கொண்டாடப்பட்டுச்சு அப்படின்னா, எகிப்து தேசத்துல ஒரு பண்டிகையும் இல்லை, ஒரு பண்டிகையும் கிடையாது.
பண்டிகையே இல்லை, அடிமைத்தனம் தான். வேலை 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 வேலை, அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனத்திலிருந்து ஆபிரகாமோடு கூட வாக்குத்தத்தம் பண்ணின அந்த உடன்படிக்கையை கர்த்தர் நினைவு கூர்ந்து அவர்களை அங்கிருந்து வெளியே கொண்டு வருகிறார். வருகிற வழியிலே கர்த்தர் அப்படி நடத்தி கொண்டு வந்து கானானுக்குள்ளே கொண்டு சேர்க்க வேண்டும். இந்த கானானுக்குள்ளே கொண்டு சேர்க்கும் வரைக்கும் அழகாக பாதுகாத்து, வனாந்திரத்தில் அவர்களை போஷித்து பாதுகாத்து பராமரித்து கானானுக்குள் கொண்டு சேர்க்கிறார். கானானுக்குள் கொண்டு சேர்த்த பொழுதும் இந்த மேக ஸ்தம்பமும் இந்த அக்னி ஸ்தம்பமும் இருந்துச்சு, இந்த மன்னாவும் இருந்துச்சு. எப்பொழுது அவர்கள் விவசாயம் செய்ய தொடங்கினார்களோ, எப்பொழுது அவர்கள் விவசாயத்திற்கு தங்களை ஆயத்தப்படுத்தினார்களோ, அப்பொழுது கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்தார். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, பூமி உள்ளளவும் சீதளமும் உஷ்ணமும் மாரிகாலமும் கோடைகாலமும் அறுப்பும் ஒரு நாள் நிச்சயாது ஓயாது என்று சொல்லி அவளை ஆசீர்வதித்தார். பிரியமான தெய்வ ஜனமே, இன்றைக்கு பரலோகம் ஆசீர்வதிக்க வேண்டும், மக்கள் ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டம் எப்படி மாறி போச்சு அப்படின்னா, இவங்களே விவசாயம் பண்ணி இன்னைக்கு விவசாயிகள்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? ரொம்ப கஷ்டப்படுறாங்க. காரணம் என்ன? கர்த்தர் தலையிடாத, கர்த்தர் செயல்படுத்தாத ஒரு காரியத்தை இவங்க இறங்கி செய்யறதுனால தான் நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிக்கிறாங்க. ஆக இந்த தைப்பொங்கலுடைய காலத்தில், இந்த தமிழர் திருநாளுடைய காலத்தில், எல்லாரும் கொண்டாடுகிற காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொண்டாட்டம் இல்லாத இருந்த ஒரு காலம் அவர்கள் கொண்டாடும்படி வைத்தார். பிரியமான தேவஜனமே, பண்டிகை என்பது கொண்டாடுவதற்காக, பண்டிகை என்பது மகிழ்ச்சியா இருப்பதற்காக, உறவுகளை ஒன்று சேர்த்து எல்லா சிதறி கிடக்கிற ஜனங்களை ஒன்று கூட்டி வா நாம் கொண்டாடுவோம், இந்த அறுப்பின் கால பண்டிகையிலே நாம் என்ன செய்வோம், எல்லாரும் மகிழ்ச்சியா இருப்போம் என்று சொல்லிதான் இந்த பண்டிகைகள் என்ன செய்யப்பட்டது, உண்டாக்கப்பட்டுச்சு. ஆனபடினாலே பண்டிகைகள் என்பது நமக்காக உண்டாக்கப்பட்டது, நம்முடைய மகிழ்ச்சிக்காக உண்டாக்கப்பட்டது, இது கர்த்தரால் உண்டாக்கப்பட்டது. ஆனால் உண்டாக்கின கர்த்தரை மறந்துவிட்டு நாம் பண்டிகை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சரிங்களா? கர்த்தரை விட்டாச்சு, ஆனால் பண்டிகை கொண்டாடிட்டு இருக்கிறோம். இது எந்த விதத்தில் நியாயம்? இந்த அறுப்பு அறுக்கிற நேரத்தில் எல்லாரும் திரளாய் சந்தோஷப்படுறாங்க இல்லையா? தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்றாங்க. அது உங்களுக்கு விஷயம் தெரியுமா? என்ன அப்படி கேட்டாச்சுன்னா, விவசாயமெல்லாம் பண்ணியிருப்பாங்க, ஆனால் போறதுக்கு வழி இருக்காது. ஆனால் தை பிறந்தால் எப்படி வழி பிறக்கும் அப்படின்னா, தை மாசத்துக்குள்ள அறுவடை எல்லாம் சரி அறுவடை ஆயிரும், வழி திறந்துருங்க. உங்க வாழ்க்கையில இந்த வருஷத்துல இந்த தமிழர் திருநாளில் உங்க வாழ்க்கையில அடைபட்ட காரியங்கள் எல்லாம் கர்த்தர் திறக்கும்படி உங்க இருதயத்தை தேவசமத்தில் நினைச்சிங்க கொண்டு வாங்க. உங்க பிள்ளைகளை பண்டிகைக்கு கொண்டு வாங்க. வருஷத்துல 3 முறை தானே வாலிபர்ல கூப்பிடுறாரு, 3 முறை தானே கூப்பிடுறாருங்க. அந்த 3 முறை வந்து தேவசமத்துல மகிழ்ந்து களி கூர்ந்தா அவனுக்கு என்ன கஷ்டமா, என்ன வருத்தம்? உங்க பிள்ளைகளை அந்த இதோடைய காணொலியுடைய காரியத்தை பின்னால பார்ப்போம். என்ன அப்படின்னு கேட்டாச்சுன்னா, ஆபிரகாம் தன் பிள்ளைகளுக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற காரியத்தை, தேவ சித்தத்தை சொல்லி நடத்துவான் என்று கர்த்தர் நம்பியிருந்தார். ஆனதுனாலே இந்த வருஷத்தினுடைய இந்த 14ஆம் தேதி, 15ஆம் தேதி, இந்த நாட்களில் நாம இந்த பண்டிகை காலம், இது ஒரு விஷயம், இது தமிழர்களுடைய திருநாள் தானே, பண்டிகை தானே. உங்கள் பிள்ளைகள்லாம் அப்போ தான் இப்போ என்னென்னு கேட்டாச்சுன்னா நல்லா சந்தோஷமாக கொண்டாடுவாங்க. ஆனால் கர்த்தரோடு இருந்து கொண்டாடுறீங்களா, அதான் முக்கியம். பண்டிகையாக இருக்கட்டும், மாதப்பிறப்பாக இருக்கட்டும், வருஷப்பிறப்பாக இருக்கட்டும், நாட்கள் பிறப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கர்த்தருக்குள்ளே தான் அந்த, அதாவது நெகேமியா 8:10 சொல்கிறார், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதான் உங்கள் பலன் அப்படின்றார். அந்த பலத்தை சார்ந்து, அந்த தேவனுடைய கிருபையை சார்ந்து, அவருடைய மகிமையை சார்ந்து, பிரசன்னத்தை சார்ந்து தொடர்ந்து இந்த பண்டிகை நாட்களில் களி கூறுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரிங்களா? நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, ஆண்டவர், ஜனங்கள் பண்டிகை கொண்டாடுறாங்க, உம்மை மறந்து கொண்டாடுறாங்க. அது தமிழர் திருநாளா இருக்கட்டும், இல்லை பிறப்பின் பண்டிகையா இருக்கட்டும், இல்லை வருஷ பிறப்பா இருக்கட்டும், மாத பிறப்பா இருக்கட்டும், பிள்ளைகள் வாலிபர்கள் வந்து சில இடங்களெல்லாம் வாலிபர்கள் ரொம்ப அதிகமாய் கூச்சலிட்டு வேற மாதிரி ஒரு சூழ்நிலை போகிறாங்கப்பா. அப்படி எல்லாம் ஆண்டவரே, எல்லாரும் மனம் திரும்பணும், உமக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய சித்தத்தை செய்து நிறைவேற்றி உம்முடைய மன விருப்பத்தின்படி நடக்க உதவி செய்வீராக. பண்டிகைகளும் மாதப்பிறப்புகளும் வருஷப்பிறப்புகளும் எல்லாமே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒரு பெரிய காரியம். உம்மை சார்ந்து உம்முடைய உறவிலே தொடர்ந்து ஓட கர்த்தர் உதவி செய்வீராக. ஆட்கொண்டு நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.